ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மருந்துகள் நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா manjal noi kudineer chooranam. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கஷாயம் வச்சு தான் குடிக்கணும். இந்த manjal noi kudineer chooranam வந்து பேர்லேயே இருக்குது. மஞ்சள் நோய்னா jaundice, அதாவது மஞ்சக்காமாலைக்கு தான் இது வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது. இதில் என்னென்னலாம் பொருட்கள் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, கரிசாலை, புடலங்காய், வில்வம், மிளகு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த manjal noi kudineer chooranam. இது வந்து எப்படி இருக்கும்னா குடிநீர், அதாவது கஷாயம் போடுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். இதை கஷாயம் மாதிரி தான் நம்ம போட்டு குடிக்கணும். ரெண்டு வேளையும் குடிக்கணும், காலையிலையும் ஈவினிங்கும் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அதாவது கஷாயம் போடுற பேசிக் வந்து என்ன அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எட்டுல ஒரு பங்கா வத்தணும். எண்பது எம்எல் இருக்கு அப்படின்னா வந்து அதை எட்டு எம்எல்லாக குடிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து எட்டுல ஒரு பங்கா வத்த வச்சாதான் அதோடைய எசன்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா இறங்கும். இல்லாட்டினா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்னா அதை வந்து கால் கிளாஸாக வற்றணும். அப்படி தான் குடிக்கணும். அந்த மாதிரி குடிச்சாதான் எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்பவும் வந்து கம்மியாக தண்ணி ஊற்றி அதை ஓண்டு குடிச்சோம்னா அது வந்து எசன்ஸ் அந்த அளவுக்கு இறங்காது. ஸோ அதனால எட்டில் ஒரு பங்கு, இல்லாட்டினா ஒரு கிளாஸ் தண்ணியில் அதை வந்து கால் பங்காக ஆக்கணும். அந்த தண்ணி கால் பங்காக வத்தினோடனே வடிகட்டி குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்கணும். இது இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Anemia, அதாவது ரத்த சோகை, மஞ்சள் காமாலை, நீர் கோத்து இருக்கும். அதாவது கால்லெல்லாம் வந்து சில பேருக்கு oedema அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீர் கோத்து அங்கங்கே வந்து நீர் கோத்த மாதிரி இருக்கும், அப்படியே பள்ளம் விழும் அந்த இடத்துல வச்சோம்னா. அந்த மாதிரிலாம் இருந்தது, நீர் கோத்து இருக்கு, இல்லை நீர் கொப்பளம் மாதிரி வந்திருக்கு, அதுக்கெல்லாமும் வந்து இது குடிச்சாங்கன்னா சரியாயிடும். ஏன்னா இந்த மாதிரி நீர் தேங்கி தேங்கி இருந்தால் தான் அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அதனால அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனும் சரி பண்ணுவது, இந்த மாதிரி நீர் கோத்து இருக்கிறதையும் சரி பண்ணும். அப்புறம் மெயினாக நம்ம வந்து மஞ்சக்காமாலை சொல்லிட்டோம். அது மாதிரி ரத்த சோகையும் வந்து சரி பண்ணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.